வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய டைட்டிலில் கூட கொடுத்துருப்போம், பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது, அதனால் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கோம். அது எந்த உறவு, எதனா என்ன மாற்றம் நடக்க இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்கக்கிட்ட அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த நண்பர்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். பல வியூகங்கள் மூலிமா பல வெற்றியை காணக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புது புது விஷயங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ தோல்வி, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த டைமு உங்களை வந்து பாடாப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இது வெயில் காலம் என்பதனால் கோடை காலத்தில் நீங்கள் அதிகம் வந்து தண்ணீர் குடிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் காரமான உணவுகளை சாப்பிடாதீங்க. அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணம் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது முக்கிய பத்திரங்கள் அல்லது ஏதாவது முக்கிய பொருள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா கொண்டுட்டு போங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய நற்பலன்களை சந்திர பகவான் உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர், புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். வீடு தேடி சில வாய்ப்புகள்லாம் இந்த டைம் வரும். சோம்பேறித்தனத்தால் அதெல்லாம் முறியடிக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சோம்பேறித்தனத்தெல்லாம் கைவிட்டுட்டு ஒவ்வொரு வாய்ப்பையும் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த ச மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக தக்க வச்சுக்கோங்க. வாய்ப்புகளை நழுவ விடாதீங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. சின்ன சின்ன தடிமனான வார்த்தைகளை இந்த டைம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை குறையும். அதனால் வருமானமும் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வியாபாரத்தை பெருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களோட எண்ணத்தை அவங்களுடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸை இந்த டைம் பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும், ஏதாவது சம்பளத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். மேலதிகாரிகிட்ட கூட சில பேர்லாம் பேசுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த கா வாரத்தில் வருகின்ற வாரத்திலே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிதாக வீடு கட்டி அதில் குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் வந்து வீட்டுக்காக கொஞ்சம் நிலம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி ஒரு போராடி ஒரு சிலர்லாம் நிலம் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். முட்டுக்கட்டையாக இருந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நீங்கள் சிந்தித்து திட்டமிட்டு அந்த தடையெல்லாம் தகர்த்து எறிந்துட்டு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவீங்க. எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த டைமு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய திறமை, நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து பேச முடியாத அவப்பேறு இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு முக்கிய விஐபியோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அவர் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையிலே கூட சின்ன சின்ன சேஞ்சஸ்கள் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அளந்து பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த டைம் வந்து பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி கருத்து சொல்கிறேங்கிற பேரில் கருத்து சொல்லி இதை தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கட்டளை இட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. இப்படி செய் அப்படி செய் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய கருத்தை மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தையும் ஒரு விதமான குழப்பத்தையும் ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு கருத்துக்களை திணிக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவங்கள புரிஞ்சு செயல்படுவாங்க. உங்களை யாரும் புரிந்து கொள்ளலையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்களை கிட்ட யாரெல்லாம் பணத்தை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை கரெக்டாக யூஸ் பண்ணி உங்களை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டாங்களோ அவங்கெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலுமே நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு கூட்டமே சுற்றிக்கிட்டு இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கணும். புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்னா வருகின்ற நாட்களில் நிறைய இன்னல்களையும் நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கோவில் திருப்பணிக்காக இந்த காலகட்டத்தில் உதவி செய்வீங்க. அதற்காக ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் செல்றது, அதே மாதிரி வெளியிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் வருமா, வெளிநாட்டுக்கு செல்லலாமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளியிலேருந்து நல்ல தகவல் வரும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் வரும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பல நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்து இல்லையா, அது இந்த ரெண்டு உறவுகளும் உங்களை தேடி வரப்போகுது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நழுவ விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனும் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகுவும் இணைந்து குடும்ப உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிளவுகளை ஏற்படுத்துவார். அதனால் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசியில் நுழைய இருக்கிறத இந்த காலகட்டம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதிய முதலீடு எதுலேயும் இந்த டைமு வந்து முதலீடு போடுறதா இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் முதலீடு செய்கிறது நல்லது. தொழில் ஏதாவது தொடங்குற மாதிரி இருந்தால் கூட பெரிதாக முதலீடு போட்டு தொடங்காமல் கொஞ்சம் சின்னதாக முதலீடு போட்டு தொடங்குங்க. முன்கூட்டியே ம மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஐந்தாம் இடத்துல குரு உங்களை பார்க்க இருக்கிறதுனால கையில் பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அஷ்டம கேதுவால் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். குறிப்பாக உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய பிரச்சனைகள் அப்பப்போ ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மனம் வந்து ஒரு விதமான சங்கடத்தை சந்திக்கும். நம்ம முயற்சி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது அங்கேயே படுத்துக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே எதிர்த்து போராடக்கூடியவங்க. இந்த டைமும் ஒவ்வொரு விஷயத்தையும் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சனி எட்டில் கேது என நான்கில் சூரியன் என்பதனால ஒவ்வொரு செயலையும் நிதானமாக இருக்கணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.